அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய DCC கூட்டத்துக்கு இன்று கலந்து கொள்வதற்காக சென்றிருந்தார். இது சம்பந்தமான விவரங்கள் நான் ஏற்கனவே நேற்றைக்கு பகிர்ந்த வீடியோக்குள்ள நான் உங்களோட பகிர்ந்திருந்தேன். இன்றைக்கு போவார் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எல்லாமே. ஆனால் இங்கே வந்து எங்களுடைய ஊடக நண்பர்கள், அது வலையொலி சகோதரர்களாக இருக்கலாம், ஊடக சகோதரர்களாக இருக்கலாம், ஒருவரையுமே வந்து உள்ளே எடுக்கவில்லை. இதுக்கு பின்னாடி அங்கே நடந்த அடாவடித்தனங்கள் இது சம்பந்தமாக வெளியாகி இருக்கிறது. இதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்று கிளிநொச்சியினுடைய DCC கூட்டம் இடம்பெற்றது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா கொஞ்சம் தாமதமாகத்தான் வந்தார். கஜேந்திரகுமார் எம்பி, ஸ்ரீதரன் எம்பி, அது மட்டுமில்லாமல் ஆளுந்தரப்பினுடைய அமைச்சர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ அமைச்சர், மீன்பிடி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், ரஜீவன், அதே மாதிரி இளங்குமரன், இவர்கள் எல்லாருமே கலந்து கொண்டார்கள். அதே மாதிரி கடற்படை அதிகாரிகள், மக்கள், அரசாங்கத்தை உத்தியோகத்தர்கள் எல்லாருமே வந்து கலந்து கொண்டார்கள். இங்கே வந்து கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பொதுமக்கள் அல்ல, அந்த வலையொலி சகோதரர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருந்தார். அதாவது உள்ளே என்ன நடைபெற்றது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லிட்டு தான் போனார். அதாவது வந்து அந்த கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் இருக்கிற இளைஞர்களை தாக்கியது சம்பந்தமாக நான் இது சரியான முறையில் இதுக்கான கேள்விகள் கேட்க வேண்டிய அதிகாரிகளிடம் சரியான முறையில் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லி கொண்டு போயிருந்தார். அதே மாதிரி இன்று அங்கே வந்து கேள்விகள் கேட்கப்பட்டது. குறிப்பிட்ட அதிகாரிகளிடம் வந்து கேள்விகள் கேட்கப்பட்டது. அவர்கள் வந்து இங்கே யாருமே, போலீசார் சொல்லிக்கிறார்கள், இங்கே யாருமே வந்து எங்களை முறைப்பாடுகள் எதுவுமே தரவில்லை. குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் முறைப்பாடு தருகின்ற பட்சத்தில், அந்த குறிப்பிட்ட இளைஞர் முறைப்பாடு தருகின்ற பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனால் குறிப்பிட்ட இளைஞனிடம் வந்து இது சம்பந்தமாக கேட்ட பொழுது தான் வந்து ஏற்கனவே முறைப்பாட்டுக்கு சென்றதாகவும் முறைப்பாடை அங்கே வந்து எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் சொன்னதாகவும் போலீசார் சொன்னதாகவும் தகவல்கள் பரவலாக வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இது சம்பந்தமாக உரிய நபர்கள் மீது, யார் அடித்தார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி போலீசார் சொல்லியிருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெளியிட்டிருக்கார் சமூக வலையொலிகளில் வீடியோக்கள். அது மட்டும் இல்லாமல் வலையொலி சகோதரர்கள் கேட்ட ஊடகத்தை வலையொலி சகோதரர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் அவர் வந்து பதில் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து பொதுமக்கள் சந்தித்திருக்கிறார். பொதுமக்கள் சந்தித்தது மட்டும் இல்லாமல் ஒரு சில மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை முறைப்பாடுகளை கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த வலையொலி சகோதரர்களை அல்லது வந்து ஊடகத்தினரை வந்து உள்ளே அனுமதிக்கவில்லை. இது சம்பந்தமாக காரசாரமான பிரச்சனை வந்து இப்பொழுது வலையொலிகளில் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது வந்து ஒரு DCC meeting, அதாவது வந்து ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம் அப்படின்றது வந்து பொதுமக்களுக்கு வந்து என்ன நடக்கிறது, ஒரு மாவட்டத்தில் என்ன நடக்கிறது, அரசாங்க உத்தியோகத்தர்கள் என்ன செய்கிறார்கள், எவ்வளவு பணம் பெறப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் எவ்வளவு பணம் இருக்கிறது, ஒவ்வொரு துறைகளிலும் இருக்கின்ற விஷயங்கள், பொதுமக்களுடைய பிரச்சனைகள், இவைகள் வந்து கலந்துரையாடுவதுதான் இந்த DCC அபிவிருத்தி குழு கூட்டம். அதாவது வந்து அபிவிருத்தி குழு கூட்டம் அப்படின்றதனுடைய அர்த்தம் இதுதான். இதில் வந்து வருகின்ற பணங்கள், செலவழிக்கின்ற பணங்கள், எவ்வளவு அபிவிருத்தி, என்னென்ன விஷயங்கள் அபிவிருத்தி செய்யணும், என்னென்ன விஷயங்கள் அபிவிருத்தி செய்ய கிடக்கிறது, மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன வீதிகள் போடணும், என்னென்ன வீதிகளில் வந்து என்னென்ன லைட்டுகள் போடல, இப்படி நிறைய விஷயம் இருக்குது. நான் ஏற்கனவே நேற்றைக்கு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த முறை நடக்கிற இந்த DCC கொடுத்த பிறகு என்ன சொன்னால் அடுத்தடுத்த வாரங்களில் இந்த உள்ளூராட்சி சபைகள் எல்லாமே வந்து அமைக்கப்பட போகிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிகள் வந்து மாறப்படும். என்னன்னு சொன்னால் எல்லாமே தொங்காட்சியாக தான் இருக்கும். அநேகமாக யாருமே வந்து தனிமையாக ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் சரியான குறைவாக இருக்குது. ஒவ்வொரு இடமும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தொங்காட்சியாக தான் வரும் போல கிடக்கிறது. பார்க்க போகின்ற பொழுது தொங்காட்சி அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே கலந்து, இப்போ NPP அரசாங்கத்தில் கொஞ்சம் பேர், கஜேந்திரகுமார் MP அவர்களோட கொஞ்சம் பேர், தமிழ் தேசிய கூட்டமைப்போடு கொஞ்சம் பேர், இப்படி கலந்தான அநேகமான பிரதேச சபைகள் வந்து நகராட்சி சபைகள் எல்லாமே வந்து ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுது. அதனுடைய அந்த அந்த அடிப்படையில் தான் இந்த வாக்குகளும் வந்து கிடைக்கப்படுகிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊழல்கள், இதுவரை செய்த ஊழல்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து இந்த DCC கொடுத்ததுக்கு பிறகு வந்து இனி வருகின்ற காலங்களில் தெரியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா இனி கேள்விக்குரிய. ஏன்னு சொன்னா இதுவரையும் இந்த DCC கூட்டங்களில் இந்த ஊழல்கள் செய்தவர்கள் இவர்கள் எல்லாருமே வந்து வெளியேற்றப்பட்டு விட்டு புதியவர்கள் உள்ள வருவார்கள். ஆனால் இந்த அரச நிறுவனங்கள், அரசாங்க நிறுவனங்கள், அரச பணி நிறுவனங்கள் எல்லாமே வந்து அதில் பணியாற்றுபவர்கள் ஒரு அளவு அவர்களாக இருக்க போகிறார்கள். ஆனால் நிர்வாகம் மாறுகின்ற பொழுது இதுகளுக்குள்ளே வந்து நிறைய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த வலையொலி சகோதரர்களை ஏற்கனவே வந்து இந்த DCC கூட்டங்களில் வந்து உள்ளே விடுவது இல்லை அப்படின்ற ஒரு முடிவெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுறது. அதனால தான் வந்து நேற்றைக்கு நடந்த நெடுந்தீவு பகுதியினுடைய DCC கூட்டத்தில் வந்து எந்த விஷயங்களும் தெரியவில்லை. அதே மாதிரி பருத்தித்துறையில் இடம்பெற்ற அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தினுடைய விஷயங்களும் வந்து வெளியே வரவில்லை அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி கிளிநொச்சியினுடைய இந்த அபிவிருத்தி கூட்டத்தினுடைய விஷயங்களும் வந்து எந்த ஒரு யூடியூபர், அதாவது எந்த ஒரு வலையொலி சகோதரரும் வந்து வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியும், வீடியோக்களை வந்து வெளியில வெளியிட முடியாது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டு அதுக்கான சுற்று நிரூபம் ஒன்று வந்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் சொல்றார், இது சம்பந்தமான எந்த ஒரு அறிக்கைகளுமே வந்து கிடைக்கவில்லை. ஆனால் இந்த கிளிநொச்சியினுடைய ஏஜி பிரதேச அதிபராக ஏஜியாக இருப்பவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து சொல்றார், இல்லை இதுக்கான சுற்று நிரூபம் வந்து ஏற்கனவே வெளியாகி இருக்கிறதுன்னு சொல்லி இதனை NPP அரசாங்கத்தினுடைய அமைச்சரும் அது அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகரன் அவர்களும் ரஜீவன் அவர்களும் இளங்குமரன் அவர்களும் இந்த விஷயங்கள் வந்து பொதுமக்களுக்கு தேவையில்லை தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கு. இன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து இந்த இப்போ வலையொலி சகோதரர்களை உள்ள விடாதது போல ஊடகங்கள், எழுத்து ஊடகங்களாக இருக்கலாம், அச்சு ஊடகங்களாக இருக்கலாம், அல்லது வந்து ஒலி ஒளி ஊடகங்களாக இருக்கலாம், அவர்களையும் வந்து உள்ளே வந்து எடுக்கவில்லை. அவர்களையும் வந்து உள்ளே எடுக்க விட முடியாது. அவர்களும் வந்து இந்த கூட்டங்களுக்கு வந்து தேவையில்லை. இந்த விஷயங்கள் நாங்கள் பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் அரசு அதிகாரிகளும் நாங்கள் ஆளுங்கட்சிகளும் நாங்கள் வந்து முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர்கள் தங்களுக்குள்ள ஒரு தீர்மானம் எடுத்தது போல அவர் அந்த ஏஜிஏ வந்து அந்த விஷயத்தை வந்து சொன்னதும் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால், பொதுமக்களுக்குரிய நடக்க வேண்டிய விஷயங்களை வந்து நாங்கள் பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்றதுல வந்து ஊடகங்களினுடைய பணி தான் பெரும் பணியாக இருக்கும். ஊடகம் இல்லைன்னு சொன்னால் ஒரு அரசாங்கம் என்ன செய்யறதுன்னு தெரியாது, அரசாங்கத்துக்குள்ள என்னென்ன ஊழல்கள் இருக்கிறதுன்னு தெரியாது, பொதுமக்களுடைய பிரச்சனைகளும் தெரியாது, பொதுமக்கள் சொல்கின்ற விஷயங்களும் வந்து வெளியே தெரிய வராது. ஆனால் ஊடகங்களை தடை செய்கின்ற பொழுது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு கள்ள வேலை, ஏதோ ஒரு திருட்டு வேலை, ஏதோ ஒரு வந்து ஊழல் வேலை இதுக்கு நடந்து கொண்டிருக்கிறது வந்து பொதுமக்களுக்கு பொதுவாகவே தெரியும். இது வந்து பொதுமக்கள் இனி வருகின்ற DCC கூட்டங்கள் அல்ல இனி வருகின்ற அபிவிருத்தி கூட்டங்கள் கட்டாயம் வந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும், ஊடகங்கள் நிச்சயமாக உள்ளே வர வேண்டும்னு சொல்லி. ஆனால் ஊடகங்கள் உள்ளே வராத பொழுது அங்கே இருக்கின்ற அரசாங்கத்துக்கும் ஆளுந்தரப்புக்கும் வந்து சந்தோஷமாக என்ன காரணம்னு சொன்னால், தங்களுடைய ஊழல்கள், தாங்கள் விடுகின்ற பிழைகள் வெளியே பொதுமக்களுக்கு தெரியாது. நாங்கள் என்ன வேணுமென்னாலும் செஞ்சுட்டு போகலாம், எங்களுடைய ஆட்டம் தான் இங்கே முடியும் அப்படின்ற விஷயம் தான் இதில் வந்து பெரிய ஒரு விஷயம். என்ன சொன்னால், அமைச்சர் அவர்கள் வந்து அரசாங்கத்துக்கு சார்பானவர், குழு தலைவர் வந்து சார்பானவர், ஏஜிஎஸ் சார்பானவர், அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து அரசாங்கத்துக்கு சார்பானவர் தான் அங்கே அநேகமாக இருப்பார்கள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த DCC கூட்டங்கள், அபிவிருத்தி குழு கூட்டங்களை வந்து பொது வெளியில் விட்டால் பிரச்சனைகள் வந்து வெளியில் வரும் அப்படின்றது தான் உண்மையான பிரச்சனை. இன்றைக்கு டாக்டர் அர்ச்சனா இந்த தர்மபுரம் பிரச்சனை சம்பந்தமாக நேவியினர், அதாவது கடற்படையினரோடு போலீசாரோடு இது சம்பந்தமான விஷயங்களை கதைக்கின்ற பொழுது அந்த விஷயங்கள் பொதுமக்களுக்கு தெரியாது. சரி, என்னென்ன டாக்டர் அர்ச்சனா நாங்கள் உள்ளே கதைச்சேன்னு சொல்லலாம், வெளியில் வந்து உள்ளே கதைக்காம விட்டுட்டு வந்து வெளியில வந்து கதைச்சேன் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு தெரிய போகிறது இல்லை. இப்போ அவர் வந்து நேர்மையாக இருக்கிறபடியாக உண்மையான விஷயங்களை உண்மையாக சொல்றாரு. நடந்த விஷயங்களை உடனடியாக அந்த குறிப்பிட்ட இளைஞனுக்கு தொலைபேசி அழைப்புக்கு எடுத்து கேட்ட பொழுது அந்த இளைஞன் வந்து மறுத்து தனக்கு இப்படி ஒன்றுமே இல்லையா, அப்படி நடக்க யாருமே வந்து தொடர்பு கொள்ளவில்லை, தான் போலீஸில் போன்ற பொழுது வழக்கு எடுக்கவில்லை, வைத்தியசாலைக்கு போன்ற பொழுது வைத்தியசாலையில் ஆம்புலன்ஸ் இல்லை, அந்த தர்மபுரம் வைத்தியசாலையில் ஆம்புலன்ஸ் இல்லை, கிளிநொச்சி வைத்தியசாலையில் இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நாளை பிறகு ஆம்புலன்ஸ் வந்தது, ஒரு நாளை பிறகு அங்கே கொண்டு போனது. அது மட்டும் இங்கே போலீஸ் அடித்ததுன்னு சொல்லி ராணுவ என்ன இனந்தெரியாத நபர்கள் அல்லது வந்து கடற்படையினர் அடிச்சேன்னு சொல்லி போட்டு சொன்ன பொழுது கூட இதுக்கான வழக்கு பதிவு செய்யப்படவில்லை அப்படின்ற பொழுது இங்கே சட்டம் எங்கே இருக்கிற அப்படின்ற ஒரு பிரச்சனையை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருந்தார். அது ஒரு புறம் இருக்க, இந்த ஊடகங்கள் வர வேண்டும் அப்படின்றத வந்து அமைச்சர் இல்லை எம்பி ஸ்ரீதரன் ஐயா, அதே மாதிரி எம்பி கஜேந்திரகுமார் அவர்களும் வந்து சொல்லியிருந்தார், இல்லை ஊடகங்கள் கட்டாயம் உள்ளே இருக்கணும், என்ன நடக்கிறது என்று சொல்லி பொதுமக்கள் தெரிய வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இவர்கள் மறுத்திருக்கிறார்கள். நாளை யாழ்ப்பாணத்தினுடைய DCC கூட்டம் இருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னார் டாக்டர் அர்ச்சுனா தான் ஏஜிஏ பிரதீபன் அவர்களை வந்து நான் வந்து ஜிஏ பிரதீபன் ஏஜிஏ பிரதீபன் அவர்களை வந்து கவர்மெண்ட் ஏஜென்ட் அரசாங்க அதிபர் அவரை வந்து கால் பண்ணி நான் கேட்பேன். நாளைக்கு வந்து 9 மணிக்கு நான் வருகின்ற பொழுது ஊடகங்கள் அனுமதிக்கப்படுமா இல்லையான்னு சொல்லி. ஊடகங்கள் அனுமதிக்கப்படாத பட்சத்தில் நான் தன்னுடைய சொந்த வலையொலியில் வந்து நான் லைவ் டெலிகாஸ்ட், அதாவது வந்து நேரடி ஒளிபரப்பு செய்வதற்கு நான் என்னுடைய கேமராவை பயன்படுத்தி நான் நேரடி ஒளிபரப்பு செய்வேன். அப்படி அங்கே தடை விதிக்கின்ற பட்சத்தில் இனி வருகின்ற காலங்களில் வந்து நான் DCC கூட்டங்களில் வந்து நான் கலந்து கொள்ள மாட்டேன். அது அவசியம் இல்லை என்று சொன்னால் வேறு வேறு பணிகளை பார்க்கலாம், மக்களுடைய பிரச்சனைகளை பார்க்கலாம். அதை விடுத்து இவ்வளோ தூரம் அங்கேருந்து வந்து இங்கே மக்களுக்காக பணி செய்யணும்னு சொல்லி வந்து தனியொருவராக நித்திர முடிச்சு கண்ணை முடிச்சு வெளியில் வரணும் பொழுது DCC கூட்டத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லி மக்களுக்கு தெரியாத பட்சத்தில் அந்த DCC கூட்டங்களை வந்து கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களே வந்து அவர்களே வடையை சாப்பிட்டு, அவர்களே டீயை குடிச்சு, அவர்களே கதைச்சு போட்டு, அவர்களே சிரிச்சு போட்டு போகலாமே, எதுக்கு மக்களை வந்து ஏமாத்துவான் அப்படின்ற வகையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். ஆனால் நாளைக்கு இது என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி நாளைக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று பின்னர் மாலை GA Pratheepan அவர்களிடம் வந்து இது சம்பந்தமாக கதைப்பதாகவும் சொல்லியிருந்தார். ஆனால் உண்மையில் ஒரு விஷயம் வந்து பொதுமக்கள்லாம் புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் ஊடகங்கள், வலி ஒளி சகோதரர்கள் அல்ல ஊடக சகோதரர்கள் கத்தி பிரியோசனம் இல்லை. என்னன்னு சொன்னால் உண்மையாக நடக்கிற விஷயங்களை நாங்கள் பொதுமக்களிடம் வந்து என்ன நடக்கிறது அப்படின்றத கொண்டு வந்திருக்கிற பொழுது பொதுமக்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஓகே, இதுக்கு என்ன முடிவு எடுக்கலாம் அல்லது இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற விஷயம் வந்து பொதுமக்கள்லாம் முடிவுக்கு வர வேண்டும். ஆனால் பொதுமக்கள் வந்து எந்த ஒரு முடிவுக்கும் வராமல் ஊடகங்களோ வலையொலி ஊடகங்களோ தங்களுடைய பணிகளை செய்த எந்த பிரயோசனம் இல்லை. வலையொலி ஊடகங்கள் இப்போ ஒரு யூடியூப் சகோதரன் வந்து தன்னுடைய தொழிலாக அதை செஞ்சு கொண்டு போவான். அல்லது வந்து ஒரு ஊடகம் என்கின்ற பொழுது ஒரு நிலையான ஊடகம் அது தன்னுடைய தொழிலை சென்று பாட்டில் செய்யும். பொதுமக்களிடம் தன்னுடைய கருத்தை கொண்டே முன்வைக்கும். பொதுமக்கள் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளாமல் பொதுமக்கள் தங்களுடைய பாட்டை தங்களுடைய வேலைகள் நடந்தால் காணும் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து ஊடகமோ வலையொலி ஊடகமோ அல்லது எழுத்து ஊடகமோ அச்சு ஊடகமோ இல்லை மினக்கிறதுல வந்து எந்த பிரயோசனம் இல்லை. பொதுமக்களை பொறுத்தவரையில் எது நடந்தாலும் நடந்துட்டு போகட்டும், எல்லாமே அப்படியே சொல்லி சிவமயம் என்று கொண்டு தங்கட பாட்டில் கடந்து போவது தான் மேலே மேலே கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. பொதுமக்கள் தான் இந்த இடத்துல வந்து யோசிக்க வேண்டும். இனி அடுத்த கட்டம் நாளை ஊடகங்களை வந்து யாழ்ப்பாணத்தினுடைய DCC கூட்டம் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து அனுமதிக்காத பட்சத்தில் பொதுமக்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி இதனை வந்து பொது ஊடகங்களை உள்ளே அனுப்புவது, உள்ளே நடப்பதை எப்படி வெளியில் கொண்டு வரது என்று சொன்னால் இப்போ எல்லாருக்குமே வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரதேச மக்கள் இப்போ யாழ்ப்பாணம், தென்மராட்சி, வடமராட்சி எல்லா பகுதி மக்களும் சேர்ந்து ஒன்றாக போய் DCC கூட்டத்தை நடக்கணும்னு சொல்லி பார்க்க முடியாது. அப்போ இந்த ஊடகங்கள் அங்கே இருக்கிற விஷயங்களை எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணுகின்ற பொழுது, ஒளிபரப்பு செய்கின்ற பொழுதுதான் பொதுமக்கள் வீட்டில் இருந்து கொண்டு சரி யாழ்ப்பாணத்தில் என்னென்ன விஷயங்கள் அபிவிருத்தி நடக்கிறது, என்னென்ன விஷயங்கள் அபிவிருத்தி நடக்கவில்லை, இது சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, சரி நாளைக்கு என்னுடைய ஒரு பிரச்சனையை கொண்டு போய் அமைச்சர்களிடமோ பாராளுமன்ற உறுப்பினரிடமோ அல்லது வந்து அரசாங்க உத்தியோகத்தரிடமோ கொடுப்பதற்கு நான் யோசிக்கலாம். அப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு ஊடகங்களால் தான் அளவுக்கு அதிக மக்களிடம் கடத்தப்படுறது. அது அண்மை காலங்களாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் ஊடகங்கள் அளவுக்கு அதிகமான விஷயங்களை வந்து கொண்டு போய் சேர்ப்பது வந்து உண்மையில ஒரு நல்ல விஷயத்தில் வந்து டிஜிட்டல் ஊடகங்கள் இன்றைக்கு இருக்கிறது. என்ன சொன்னால் பெரிய பெரிய ஒலியொலி ஊடகங்களை வந்து இன்றைக்கு டிஜிட்டலில் தான் ஓடிட்டு இருக்குது. அதாவது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கைபேசியில் பார்க்கக்கூடிய வகையில் வந்திருக்கிறது சமூக ஊடகங்களின் ஊடாக. அந்த வகையில் பொதுமக்களாகிய நீங்களாம் முடிவெடுக்கணும், நாளை ஊடகங்களை வந்து அனுமதிப்பதா இல்லையான்னு சொல்லி. நாளை பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பொறுமையாக பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.